அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் சகோதரர்கள் பற்றி தெரிந்து கொள்ள இதுதான் இன்றைக்கி நம்ம புதிதாக பார்க்க போகிறோம். சகோதரர் அப்படின்னா நம்ம செவ்வாய் பகவானை மட்டும்தான் எடுப்போம். இந்த செவ்வாய் பகவானோடு இணைந்த கிரகங்கள், அதாவது செவ்வாய்க்கு ஒன்று ஐந்து ஒன்பது இரண்டு பன்னிரெண்டு ஆகிய வீடுகளில் எத்தனை கிரகங்களில் எண்ணிக்கை இருக்கிறது, அதாவது நாலு கிரகம் இருக்கலாம், மூணு கிரகம் இருக்கலாம், ரெண்டு கிரகம் இருக்கலாம், எத்தனை கிரகங்கள் இருக்கிறதோ அத்தனை சகோதரர்கள் இருப்பார்கள். இப்போ நம்ம தாயாரோட பிறந்தவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்திரனோடு இணைந்த கிரகம், சந்திரனுக்கு இரண்டில் உள்ள கிரகம், இது ரெண்டையும் சேர்த்துனா நம்ம தாயாரோட உடன் பிறந்த சகோதரர்கள், அதாவது மாமா முறையை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அல்லது சந்திரனோட அஷ்டவர்க்கத்தில் சந்திரன் நிற்கும் இடத்திலிருந்து நான்காம் இடத்தில் எத்தனை பரல்கள், அதாவது அஷ்டவர்க்கத்தில் சந்திரனோட அஷ்டவர்க்கத்தில் சந்திரன் நிற்கும் இடத்திலிருந்து நான்காம் இடத்தில் எத்தனை பரல்கள் உள்ளதோ அத்தனை சகோதரர்கள் இருப்பார்கள். அடுத்தது மனைவியின் உடன் பிறந்த சகோதரர்கள் பற்றி அறிய சுக்கிரன் இருக்கும் இடத்தை தான் இதுக்கு நம்ம கணக்கில் எடுக்கணும். சுக்கிரனோடு இணைந்த கிரகம், சுக்கிரனுக்கு இரண்டில் உள்ள கிரகம், இது ரெண்டையும் இணைச்சாக்கா சகோதரர்கள் உறவு நிச்சயமாக தெரியும். அதாவது மனைவியுடன் சகோதரர்கள் எத்தனை பேர், இந்த எண்ணிக்கை வச்சு நம்ம கட்டாயமாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ சூரியன், அதாவது தகப்பனாருக்குன்னு எடுக்கிறப்ப அஷ்டவர்க்கத்தில் சூரியன் என்ற ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் எத்தனை பரல்கள் உள்ளதோ அத்தனை சகோதரர்கள் இருப்பார்கள். அதாவது பெரியப்பா சித்தப்பா அத்தனை பேர் இருப்பாங்க. இந்த கிரக இணைவுகள் வரும் பொழுது, அதாவது ஒன்று ரெண்டு அஞ்சு ஒம்பது நம்ம சொல்லிட்டு வர வரிசையாக, இந்த எண்ணிக்கையின் இடையில் கேது வந்தால் சகோதரர் உறவில் தடைகள் நிச்சயமாக ஏற்படும். உதாரணத்துக்கு செவ்வாயோடு இணைந்த கிரகம் சொன்னோம். செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டு பன்னெண்டு இதற்கு இடையில் கேது வந்தால் சகோதரர்கள் பிறந்து இறந்திருப்பார்கள். இது வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. இடையில் வந்து கேது வந்தால் இந்த சகோதர பாவத்தில் மாற்றங்கள் நிச்சயமாகவே வரும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.